வேத நதிக்கரையில் வீற்றிருக்கும் வேத மாரியம்மா. ஜல் வேத நதிக்கரையில் வீற்றிருக்கும் மாரியம்மா. உன் பாதம் சரணடைந்தோம் கொஞ்சம் இங்கே வாரும் அம்மா. வேப்பந்தட்டையில வளர்ந்திட்ட ஒயில் கும்மி. வேத மாரியம்மன் என்று பெயர் பெற்ற ஒயில் கும்மி. நல்ல மாணிக்கம் ஆசிரியர் கற்று தந்த ஒயில் கும்மி. கல்வியோடு இந்த கலையையும் சேர்க்க கலைமகளே வந்து அருள் புரிவாயே. வேத நதிக்கரையில் வீற்றிருக்கும் வேத மாரியம்மா.
காடி வெட்டி.
காசி
ஆமா, அப்புறம் தான் காடி வெட்டி.
திருங்க காடு வெட்டி போட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
ம்.
காசிநாதருக்கு வந்து
நேர் லைனு இதுனா ஈக்குவல் ஆகா.
அதுக்கு தான் நான் காடி வெட்டி போட்டிங்கன்னா நேரம் இருந்திருக்கும், போட்டிருக்கலான்னு. அவ்வளோதான், கரெக்டாக இருந்திருக்கும். நேரம் நின்று கனவு அப்படியே நிற்கும் போது கரெக்டாக வந்தது. எனக்கு வேற அடிக்க மறந்து போச்சு.
காடு வெட்டி வனம் ஒதுக்கி வேடர் காஞ்சி நகர் உண்டு செய்தார்.
நடு வந்து அடிச்சுக்கா.
சென்ன வெட்டி வனம் ஒதுக்கி வேடர் தினபுலங்கள் உண்டு செய்தார். அங்க நாடுகளை தான் பிரித்து வேடர் நடுவே பரணி போட்டார். தங்க தச்சர்களை கொண்டு வந்து வேடர் தங்கத்தினாலே நீ செய்தார். அங்க அயிலேல என்று சொல்லி வேடர் அமணி கதை ஓடித்தார். அந்த ஒயிலேல என்று சொல்லி வள்ளி ஒரு மடி கதிர் ஓடித்தார். காசி விஸ்வநாதர் வாழும் பெண்ணை கைலைநாதர் கோவில் வாராய். காசி விஸ்வநாதர் வாழும் பெண்ணை கைலைநாதர் கோவில் வாராய். மாசில்லா கோபுரங்கள் பெண்ணை மாதுவர வீதி வாராய். அங்க ஆலயங்கள் பூஜை செய்யும் பெண்ணை அந்தணர்கள் வீதி வாராய். அங்க அணை கட்டி தான் வளர்க்கும் பெண்ணை அசர் மக்கள் வீதி வாராய்.
அங்க வரும் அடி சந்திர மதி பெண்ணை நீதி தவறாமலே. எந்த கண்களாலே பார்க்க வந்தேன் எந்த மணிய வாராயோடி. நம்மை படைத்த பரம சிவம் பிண்டம் பிடித்த பிரம்ம தேவன். அந்த கட்டளை நிராம படி பெண்ணை கடந்தும் மேவாராயோடி. விஸ்வநாதர் வாழும் பெண்ணை கைலைநாதர் கோவில் வாராய். வேல் வேல் வேலவனே வேலாயுதா எங்கள் வேதனைகள் தீருமையா வேலாயுதா.
வெளி ரவுண்டு.
வேல் வேல் முருகையா வேலவனே எங்கள் வேலவனே எங்கள் வேதனைகள் முருகையா தீர்த்தருள்வாய்.
சாசுண்டா கொஞ்சம் வெளில வா. சாசு கொஞ்சம் வெளில வா.
வேல் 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 குன்றக்குடி முருகையா வேலவனே எங்கள் வேலவனே எங்கள் குறைகள் எல்லாம் முருகையா தீர்த்தருள்வாய். வேல் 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 பழனிமலை முருகையா வேலவனே எங்கள் வேலவனே எங்கள் பலவினைகள் முருகையா தீர்த்தருள்வாய். வேல் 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 செந்தூரில் முருகையா வாழ்பவரே வாழ்பவரே அந்த ஜென்மமதை முருகையா தீர்த்தருள்வாய். வேல் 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 சாமிமலை முருகையா வேலவனே வேலவனே சுப்பிரமணியா முருகையானவரே. வேல் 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 சோலைமலை முருகையா வேலவனே வேலவனே சொர்க்கமெல்லாம் முருகையா தெரியுது போ. வேல் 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 கும்மி அடி பெண்கள் கும்மி அடி உங்க கொண்டையும் தண்டையும் தான செய்ய. நம்மையாளும் காத்தவராயரை நாடி கும்மி அடி அடி அவரை தேடி கும்மி அடி அடி அவரை பாடி கும்மி அடி அடி. அங்கே என்ன சொல்லு வேலையில அழகர் என்னும் மந்தியிலே நாயகன் தந்தருளாதிப்ப பெருமையை கும்மியும் பாடலிட்டேன். நந்தவனம் தன்னை காத்தாண்டி அவன் நான்கு பெண்களை தாண்டி அங்க அந்த முடன் சிவபுத்திரகாசனை அசிது நேசித்து அடியடி. கும்மி அடி பெண்கள் உங்கள் கொண்டையும் தண்டையும் தானே செய்ய.
போட முடியலண்ணே.
கும்மி அடி பெண்கள் கும்மி அடி, உங்கள் கொண்டையும் தண்டையும் தானே செய்ய.